ஓம் நம சிவாய. சந்திர கிரகணம் நடக்கும்போதும் சரி, சூரிய கிரகணம் நடக்கும்போதும் சரி, உலகத்துல இருக்கிற அத்தனை இந்து சமய கோயில்களும் மூடி இருக்கும். ஆனா இந்த ஒரே ஒரு கோயில் மட்டும் திறந்து பூஜை நடந்துட்டு இருக்கும். அவ்வளவு விசேஷமான கோயில். கண்டுபிடிச்சிருப்பீங்க. ராகு கேது பரிகார நிவர்த்தி ஸ்தலம். யானையும் பாம்பும் சிலந்தையும் வழிபட்டு உயிர் விட்டு திரும்பவும் சுவாமி கிட்டே சரணடைஞ்சு மறுபிறப்பு எடுத்த ஸ்தலம். கண்ணப்பர் தன் கண்ணை கொடுத்து நாயனாரா உயர்வு பெற்ற ஸ்தலம். எவ்வளவு பெரிய விசேஷம் இருக்கு பாருங்க. ஒவ்வொரு இடத்துலயும் சுவாமி பஞ்சபூதத்துல வாயுலிங்கமா இருக்கிற ஸ்தலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. இதுல என்ன விஷயம்னா, உள்ள வந்து தி கர்ப்பகிரகத்துல தீபம் ஆடிட்டே இருக்கும். வாயுலிங்க ஸ்தலம். நீங்க பாருங்க, நான் பெருமானோட படத்தை அமைச்சிருக்கேன். பாம்பு, சிலந்தி, தந்தம் எல்லாமே தெரியும். பாருங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.